கலெக்டர் சார், அது கொஞ்சம் எதுவும் இஷ்யூ இல்லாமல் பிஃபோராக கொஞ்சம் பார்த்து நமக்குள்ள தான் பேசிக்கிறோம். லாஸ்ட் டைம் வாஷ் பண்ணாங்க, வாஷ் பண்ணாலும் என்ன ஒன் என்ன கூப்பிடுங்க. என்ன பண்ணலாம்பா அவருக்கு?
மூன்று மாவடியில் எதிர் சேவை காண்கிறார். நான்காம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வரும் அழகர் குதிரை வாகனத்தில் இரவு பன்னிரெண்டு மணிக்கு.
கோவிலிருந்து புறப்படுவதற்கு ஒரு சில தாமதம் ஏற்பட்டதின் காரணமாக இங்கே தல்லாகுளம் பெருமாள் கோயிலிருந்து கடந்த வருடம் சாமி புறப்பாடும் லேட்டாக மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த தடவை அதெல்லாம் இல்லாமல் அந்த சீர்.
விழாவை முன்னிட்டு பன்னிரண்டு பன்னிரண்டு நாட்கள் நடைபெற வேண்டிய நிகழ்ச்சிகளில் நான்காவது நாள் நிகழ்ச்சியாக இன்றைய தினம் விமர்சையாக நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பன்னிரண்டு நாள் நிகழ்ச்சியில் திக்விஜயம், எதிர்சேவை, பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது, திருத்தேர் போன்ற ஆறு நிகழ்வுகள் முக்கிய நிகழ்வுகளாக அதிக அளவு பக்தர்கள் பங்கேற்கின்ற நிகழ்வுகளாக அமைந்திருக்கின்றது. இதில் திருக்கல்யாணத்திற்கு இந்த ஆண்டு பன்னிரெண்டாயிரம் பேர்களை அனுமதிப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் திருத்தேர் வைபவத்திற்கு போதிய அளவு எல்லா வகையிலேயும் காவல்துறை மற்றும் மின்சாரத்துறை, சுகாதாரம் போன்ற அனைவரும் ஒன்று கூடி திருத்தேர் வைபவத்தை சிறப்பாக நடத்துவதென்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அழகர் ஆற்றில் இறங்குகின்ற நிகழ்ச்சிக்கு தேவையான அளவு தண்ணீர் திறந்து விடுவதென்றும் அந்த பகுதியை சுத்தப்படுத்துகின்ற பணியும், அழகர் ஆற்றில் இறங்குகின்ற அந்த பகுதியை சுற்றி பொதுமக்கள் கூடுகின்ற இடங்களில் அந்த இடங்களை சீரமைக்கின்ற பணிகளும், அதேபோல் திருத்தேர் பவனி வருகின்ற பாதையில் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கின்ற நிகழ்ச்சி என்பதால் மரக்கிளைகள், புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற மின்சார வயர்கள், அதேபோல் பழுதாகி இருக்கின்ற சாலைகள் போன்றவைகளை செப்பனிடுகின்ற பணிகளையும் முன்கூட்டியே திட்டமிட்டு முன்னெச்சரிக்கையாக அனைத்து வகையிலேயும் இந்த சித்திரை திருவிழா சிறப்போடு நடைபெற வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுக்கேற்ப மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய வெங்கடேசன் அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் தளபதி அவர்களும், மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் மற்றும் மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையாளர், மாநகராட்சி ஆணையாளர், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் போன்றவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நேர்கோட்டில் இந்த சித்திரை பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு அனைத்து வகையான முன்னேற்பாடுகளையும் எடுத்து வருகின்றோம். போதிய அளவு மருத்துவ முகாம்கள், மின்சார தடை ஏற்படாமல் இருப்பதற்காக அதிக அளவிலே மின்சார பணியாளர்களை ஈடுபடுத்துவது, தேர் வருகின்ற பகுதியில் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மின்வயர்கள் ஏதாவது தேரை தொடுகின்ற அளவில் இருந்தால் அந்த இடங்களை எப்படி கையாளுவது, அதேபோல் மருத்துவ முகாம்கள் அதிக அளவிலே ஏற்படுத்துவது, சிசிடி கேமராக்கள் அதிக அளவிலே அமைப்பது, அதோடு கழிவுநீர் போன்ற இயற்கை உபாதைகளுக்கு போதுமான அளவிற்கு கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி தருவது, குடிநீர் வசதிகளை போதிய அளவு ஏற்படுத்தி தருவது, அதேபோல் சுகாதார சீர்கேடு ஏற்படாமல் இருப்பதற்கு சேருகின்ற குப்பைகளை அவ்வப்போது எடுப்பதற்குண்டான பணியாட்கள், வாகனங்கள், அனைத்து வகையிலேயும் எவை எவையெல்லாம் தேவையோ அது குறித்து தெளிவாக ஒரு கலந்தாய்வை செய்து அனைவருடைய கருத்துக்களும் பரிமாறப்பட்டு இறுதியாக முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நிகழ்வுக்கு வருகை தருகின்ற முக்கியஸ்தர்களுக்கு இந்த முறை எந்த முறையும் இல்லாத போல் கார் பாஸ் வழங்குவது, அந்த வாகனங்களை நிறுத்துவதற்குண்டான இடங்களை தேர்வு செய்வது போன்ற அனைத்து பணிகளையும் முடக்கிவிட்டிருக்கின்றோம். இந்த முறை சித்திரை பெருவிழா என்பது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெறும் என்ற நம்பிக்கை இது போன்ற ஆய்வுக் கூட்டங்கள், இது போன்ற கலந்தாய்வு கூட்டங்கள் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுவதால் சிறப்பாக நடைபெறும் என்பது எங்களுடைய மகிழ்ச்சியான கருத்து.
வைகை ஆற்றுல வைகை ஆற்றுல போனவங்க நிறைய பேர் இறங்க விடலைன்னு சொல்றதுனால தான் சார் ஒரு இஷ்யூ வந்து. ஆனா கொஞ்சம் சவர் ஏற்றி தடுப்பு சுவர் ஏற்றிட்டாங்க. அதனால கரையில நின்று இறங்கணும். இந்த வட்டம் ஆத்துக்குள்ள இறங்குறதுக்கு அனுமதிக்கிறீங்களா?
இல்லை, அது அதற்காகத்தான் தற்போது வைகை ஆற்றை முழுவதுமாக அங்கே சேர்ந்த செடி கொடிகள் மற்றும் அங்கே இருக்கின்ற தரைப்பரப்புகள் அனைத்தையும் ஒழுங்குபடுத்துகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மாவட்ட அமைச்சர் கூட நல்ல ஒரு வலுவான கருத்தை ஆய்வுக் கூட்டத்தில் சொன்னார். மூர்த்தி அண்ணன் மூர்த்தி அவர்கள் பூங்காக்கள், அதேபோல் கேளிக்கை இடங்கள் இவையெல்லாம் கூட கடந்த ஆண்டு மூடப்பட்டிருந்தது. அதற்கு முன்பு நடைபெற்ற விழாக்களில் மூடப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு அவைகள் எல்லாம் கூட திறந்துவிட சொல்லியிருக்கின்றார். அதேபோல் அந்த பாதை அடைக்கப்பட்டிருந்ததை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட பேசுகின்ற போது எடுத்து கூறினார். அவைகளையும் சீர் செய்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. வைகை ஆற்றை பொறுத்தளவில் முழுவதுமாக சுத்தப்படுத்துகின்ற பணி, சேர்ந்திருக்கின்ற கொடி செடிகளை அகற்றுகின்ற பணி, தரையை ஒழுங்குபடுத்துகின்ற பணிகள் இப்போது வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அவைகளை சுத்தம் செய்தாலே பெருமளவு அங்கு மக்கள் கூடுகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும் என்பதால் அதற்கு அகி அதிக முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கின்றோம்.
சார், நம்ம முக்கியஸ்தர்கள்னு எப்படி பிரிக்கிறோம்? அதே சமயம் வந்து அளவுக்கு அதிகமான வாகனங்கள் நிற்கிற பொழுது போன முறை அவங்க உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத சார், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத காரணம் நிறைய வாகனங்கள் இருந்துச்சு.
யார் யார் அற யார் யார் அற
அதெல்லாம் நம்ம எப்படி சார் எங்கே கார் பார்க்கிங் எங்கே உருவாக்க போறோம்?
இல்லை, இது லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற ஒரு சித்திரை விழா. இதில் முக்கியஸ்தர்கள் என்று பிரிக்கின்ற போது நீதி நீதி அரசர்கள் இது போன்றவர்களை முக்கியஸ்தர்களாக கருதுகிறோம். அவர்களுக்கு உண்டான வாகன நிறுத்துமிடம், அவர்கள் முன்கூட்டியே யார் யார் வருகிறார்கள் என்று அறிந்து அவர்களுக்கு தேவையான அளவு அந்த அனுமதி அனுமதி நுழைவை கொடுப்பது போன்றவை தான் முக்கியஸ்தர்களாக கருதப்படுகின்றார்கள். அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் அவர்கள் வாகனங்கள் ஆங்காங்கு பார்க் செய்யாமல் இருப்பதற்கு ஒரு எட்நூறு வாகனங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்கிங் வசதிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மாநகராட்சி ஆணையாளர் தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். மற்ற வாகனங்கள் அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற சாலை ஓரங்களை நிறுத்துவதற்குண்டான ஏற்பாட்டை நல்கியிருக்கிறார்கள். இந்த முறை போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவதற்கு கடந்த முறை பட்டது ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு இந்த முறை அதற்குண்டான திட்டத்தை வெகு சிறப்பாக நம்முடைய காவல்துறை ஆணையாளர் அவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார். அது குறித்தும் ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து பேசப்பட்டது. கேட்கலாம், எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ பேருந்து வசதிகள் முதற்கொண்டு அனை அனைத்தையும் ஏற்பாடு செய்வதென்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு எந்த முறையும் இல்லாத அளவிற்கு இவ்வளவு நுணுக்கமாக என்னென்ன தேவைகள் என்று அனைத்து தரப்பினரையும் பேச வைத்து ஆலோசித்து இறுதியாக ஒரு கருத்து செயல் வடிவத்தை தந்திருக்கின்றோம். நிச்சயம் எந்த ஒரு பணியும் விட்டு போகாத அளவிற்கு சிறப்போடு இந்த சித்திரை திருவிழா நடைபெறும் என்பதை மீண்டும் உறுதியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், கட்டுப்பாடுகள் நிறைய விதிச்சு ஒரு ஜெனரல் பயம்
கட்டுப்பாடெல்லாம் எதுவும் விதிக்கல, ஃப்ரீயாக தான் இருக்கும். வர்ற இல்லை, அதாவது வருகின்ற கூட்டத்திற்கு ஏற்றாற்போல் சூழ்நிலையை நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம்.
பாதுகாப்பு அதான் சார் சொல்றாரு வணிகத்துறை
வருகின்ற கூட்டம் லட்சக்கணக்கில் வருகின்ற பொழுது போதிய அளவு பாதுகாப்பு, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மருத்துவ வசதி, வெளிச்சம், மின்சார வெளிச்சம் போன்றவை அனைத்தையும் சிறப்போடு ஏற்பாடு செய்வதற்குண்டான கூட்டமே தவிர யாரையும் பயமுறுத்துவதற்கு கூட்டமல்ல. இது பாதுகாக்கின்ற கூட்டம். இது
எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதை வந்து நம்ம
எவ்வளவு லட்சக்கணக்கான கூட்டம் வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, அவருடைய வழிகாட்டுதலின்படி சிறப்போடு இந்த சித்திரை திருவிழா நடைபெறும் என்பதை சிறப்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கான அனுமதி எதுவும்
வரட்டும். மாட்டு மாட்டு வண்டியில் வந்த மாட்டு நம்முடைய மாவட்ட அமைச்சர் கூட சொன்னார், பாரம்பரியமாக மாட்டு வண்டியில் வருவது போல தற்போது இருக்கின்றார்கள். அதற்கேற்றார் போலும் நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் நம்முடைய பெருநகர மா மாவட்டத்தினுடைய காவல்துறை ஆணையாளர் அவர்களும் அவைகளுக்கும் ஒரு இடத்தை ஒதுக்கீடு செய்து அவர்களையும் தரிசித்து என்ன தரிசனத்திற்கு தேருக்கு வருவதாக இருந்தாலும் சரி, அல்லது அழகருக்கு ஆற்றில் இறங்குவது வருவதாக இருந்தாலும் சரி, திருக்கல்யாணத்துக்கு வருவதாலும் சரி, அதை கேட்டாற்போல் அவர்களுக்கும் தரிசிக்கின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள்.
சார். நீங்க ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டமான ஆளு. பெரும்பாலான மதுரையில புராண பழைய பல நூறு ஆண்டுகள் ப- பழமை வாய்ந்த குளங்கள் எல்லாம் கழிவு நீர் வருது சார். குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம அந்த கூடலர் பெருமாள் கோயில் நிறைந்த அந்த தெப்போலத்துலலாம் எல்லா கழிவு நீரும் அங்கேதான் வந்துருது.
ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு திருக்குளங்கள், திருக்கோயில்கள், அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான ஆயிரத்தி நானூற்றி பதினாலு திருக்குளங்கள் இருக்கின்றன. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திருக்குளங்களுக்கு மரமாத்து பணிதான் முக்கியத்துவத்தை தந்தார். அந்த வகையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எண்பத்தி ஏழு திருக்குளங்கள் இதுவரையில் மராமத்து பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்டு ஏதாவது ஒன்று இரண்டு குளங்களை சொன்னால் அந்த குளங்களை சீர் செய்கின்ற பணியை உடனடியாக மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மக்களும் பொதுமக்களும் இந்த குளங்களை பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் அவர்களுக்கும் வேண்டும். குளங்களுக்கு நீர் வாய்க்கால்களில் மழை காலங்களில் வருகின்ற நீர், இந்த நீர் சேர் சேருவதற்கு தான் குளங்கள் மன்னராட்சி காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு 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 கட்டமைப்பாக இருந்தது. ஆனால் தற்போது அவர்களே தேவைக்காக கழிவு நீருக்கும் அதிலே இணைப்பு தந்து விடுவதால் தான் இந்த சூழ்நிலை ஏற்படுகின்றது. இது போன்ற சூழ்நிலைகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாத்திரம் எட்டு குளங்களை இது போன்று கழிவுநீர் கலக்கின்ற குளங்களை சீர் செய்திருக்கின்றோம். நெல்லையப்பர் குளத்திலே இருக்கின்ற ஒரு குளம், அந்த குளமே சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த குளம், திருக்கோயிலுக்குள்ளேயே இருக்கும். அந்த குளத்தில் இதே போன்று கழிவுநீர் கலக்கின்ற சூழ்நிலை இருந்தது. முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலாக அந்த குளத்தை சீர் செய்து இன்றைக்கு தெளிவாக ஆக்கியிருக்கின்றோம். எங்கள் கவனத்திற்கும் வருகின்ற இது போன்ற குளங்களை உடனடியாக சீர்படுத்துகின்ற முயற்சியை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே அப்படி ஏதாவது இருந்தால் என்னிடம் அந்த குளத்தின் பெயரையும் திருக்கோயில் பெயரையும் குறித்து தாருங்கள். நிச்சயமாக அதை திருப்பணிக்கு எடுத்துக்கொண்டு சீர் செய்கின்ற பணிகளை மேற்கொள்வோம். அவர் அவசரப்படுற ஒன்றே அவசரம் இல்லை. நீங்கள் எதனா கேட்கணும்னா கேட்கலாம். பொறுமை.
ப்ரெஸ் மீட்டை பொறுத்தவரை திருப்தியாக முடிச்சுட்டு போகிறது தான் ப்ரெஸ் மீட்டு. அவருக்கு அண்ணனுக்கு அவசர வேலை இருக்கும்.
ஆமா.
அது இல்லை, அது கழிவு நீர் போகாது.
அதான் இந்த ஆண்டு வந்து நான்கு திருக்கோயில்களுக்கு ரோப் கார் வந்து சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு அனுவாவி திருக்கோயில், இடும்பன்மலைக்கும் பழனி திருக்கோயிலுக்கும் இடையேயான ஒரு ரோப் கார் வசதி, திருநீர்மலை, திருக்கழுக்குன்றம், இந்த நான்கு திருக்கோயில்களுக்கும் சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு சாத்தியக்கூறுகள் ரோப்கார் அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று அறிக்கை பெறப்பட்டிருக்கின்றது. அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிலே அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் சொல்லுங்க.
சார், அதாவது சித்திரை திருவிழால திருவீதி உலா நடக்குது, சாமியோட திருவீதி உலா நடக்குது, உள்ள கோயில் நிகழ்வுகள்லாம் நடக்குது. இதை வந்து ஒளிபரப்பு செய்யறது வந்து வணிக நோக்குல ப- பயன்படுத்தப்படுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
புரியலம்மா?
வணிக நோக்குல,
இல்லை, வணிக நோக்கோடு என்பதல்ல,
அதாவது
பெருகிவிட்ட ஊடகங்கள் எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு காரணமும் இருக்கின்றது இதற்கு. தம்பிக்கு அதுக்கு மேலே தெளிவாக போனால் மற்றவங்க கஷ்டப்படுவாங்க சேனல்கள். அதாவது மக்கள் நெருக்கடி போய் ஊடக நெருக்கடி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றோம். இவை அனைத்துமே திருக்கோயில் பயன்பாட்டிற்குத்தான் செல்கிறது தவிர தனிப்பட்ட மனிதர்கள் யாரும் இதில் வருகின்ற வருவாயை அனுபவிப்பதில்லை. அனைத்துமே உங்களுக்கு வழங்க வாங்குகின்ற உங்களிடம் வாங்குகின்ற பணத்திற்கு உண்டான ஓச்சர் தரப்படுகின்றது. அதில் ஏதாவது தவறு இருந்தால் என் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், அதை திருத்திக் கொள்கிறோம்.
குறைக்க
இது ஒரு கோயிலுக்கு தருகின்ற நன்கொடையாக நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஊடகத்தை குறைக்கிறதுக்காக நீங்க நாற்பது நாற்பது எண்பதாயிரம் ரூபாய் சார்.
குறைக்கிறதுக்காக நான் சொல்லவே இல்லை, நீ தான் சொல்றத, நான் சொல்லலைப்பா.
இல்ல சார், அதாவது
அதை ஊடகத்தை குறைக்கன்னு நான் சொல்லவே இல்லை.
இல்ல சார்,
இல்லை, அதாவது இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற நிகழ்ச்சி.
சார் இது வந்து லட்சக்கணக்கான பேர் பாக்குற ஒரு நிகழ்வு.
பல்ல பல்லாயிரக்கணக்கான வகையில் பக்தர்கள் வருகை தருகின்றார்கள். பல்வேறு செலவினங்களும் இந்த பெருவிழாவிலே இருக்கின்றது. இவைகளுக்கு ஒரு நன்கொடையாக நீங்கள் கருத வேண்டுமே தவிர இதை ஒரு கட்டணமாக உங்களுக்கு சுமையாக கருத வேண்டாம். இது பக்தர்களுக்கு தருகின்ற, இறைவனுக்கு தருகின்ற காணிக்கையாக கருதுங்க.
இல்ல எங்க சார்பில் அப்ப அமைச்சர்
கொடுத்துடலாம். அமைச்சர்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா நான் திருப்பி கொடுத்துட்றேன். அதுதாங்க, நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லாம நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
சும்மா இருந்த சக்க ஊதி
சார் அதாவது சார் இல்ல இல்ல இப்ப என்ன இல்ல சார்,
கோயிலுக்கு தான் போகுது இது, யாரும் தனிப்பட்ட முறையில். அதுல ஏதாவது தவறுகள் இருந்தால் சொல்லுங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிக்கின்னு பில்லு கொடுக்காதியோ, இல்லை உங்ககிட்ட பணத்தை அதிகமாக கேட்குறாங்கன்னா சொல்லுங்க. ஓச்சர் கரெக்டாக அந்த பணத்தை கொடுக்குறாங்கன்னா ஓகே. அதில் ஏதாவது தவறுகளோ முறைகேடுகளோ நடைபெற்றால் எங்களை கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், நிச்சயமாக அதை சரி செய்கிறோம்.
சார், செய்திக்கான நேரலை மட்டும் அனுமதிச்சா நல்லா இருக்கும் சார். ஏன்னா மல்டி கேமரா போட்டு எடுக்கிறவங்க நாற்பதாயிரம் ரூபாய்
வணிக ரீதியா வந்து
அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இன்னும் அடுத்த வாட்டி என்ன பண்ணிடலான்னா, ஒரு நிமிஷம், அடுத்த வாட்டி என்ன பண்ணிடலான்னா, நீங்கள் இப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னா நாங்களே லிங்க் எடுத்து வெளியே கொடுத்துருவோம்.
இல்ல சார், அந்த யூடியூப் லிங்கை யூஸ் பண்ணணும்னாலே இல்ல, அந்த லிங்க் நாங்க யூஸ் பண்றோம்னு சொல்றோம் சார். அது
நீங்கள் உள்ள கேமரா வைக்கிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிவிங்க வந்து உள்ளே வந்து நாலு கேமரா வைக்கிறாங்க, அது மாதிரிலாம் ஓடுது இல்லை. சரி, இந்த நீங்கள் சொன்ன இந்த கோரிக்கை நிச்சயமாக பரிசீலிக்கப்படும். அடுத்த ஆண்டு வருகின்ற பொழுது முன்கூட்டியே சித்திரை பெருவிழா தொடர்வதற்கு முன்பாகவே இப்படி போகிற ஒரு ஆய்வுக் கூட்டத்தை உங்களையும் அழைத்து பேசுவோம். அதில் நியாயம் எதுவோ அதன்படி நீங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் ஒரு நல்ல முடிவை எடுப்போம்.
சார் லிங்க் சார் இந்த முறையே லிங்க் கொடுக்குறாங்க.
ஓகேவா? இது ஆரம்பிச்சாச்சு நிகழ்ச்சி, பன்னெண்டு நாள் நிகழ்ச்சி, நாலு நாள் ஓடிச்சு. அடுத்த முறை பிஃபோராக அந்த பன்னெண்டு நாள் நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே இது மாதிரி ஒரு ஆய்வுக் கூட்டம் போடுவோம். கண்டிப்பாக அதில் உங்களோட கிரீவன்ஸை வைங்க. நீங்கள் ஊடகத்துறையினர் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் ஒரு நல்ல முடிவை எடுப்போம்.
குறைச்சிருவோம்.
ஓகே.
ரெக்வஸ்ட் என்னன்னா, அவங்க நியூஸ் எடுக்க போறது.